எட்டு அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்காங்க. அந்த காலத்துல எட்டப்பன் சொல்லுவாங்க, இந்த காலத்துல எட்டு பேர் எட்டப்பனா மாதிரி திமுக போயிருக்கிறாங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராண்டா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் இவருக்கு தான் பார்த்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Thiru Stalin எப்பொழுது வைத்தாலும் பேசுறார், மரியாதை கிடைக்கும் என்று. திமுகவில் உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. அண்ணா திமுகவில் அடையாளம் காட்டி அங்க போனவருக்கு தான் மரியாதை கிடைக்குது. உண்மைதானே? இங்கிருந்து திரு senthil balaji போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இங்கிருந்து ரகுபதி போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இப்படி அந்த அமைச்சரவையில பாத்தீங்கன்னா எட்டு அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்காங்க. திமுகவில் ஆள் இல்ல, திமுக ஆள் இல்ல, எல்லாம் டெப்டேஷன்ல போயிருக்கிறாங்க. அண்ணா திமுகவுல இங்க இருக்கின்ற தொண்டர்கள் இரவு பகல் வராம உழைச்சி அவளை எம்எல்ஏ ஆக்கி அம்மா அவளை அமைச்சராக்குனாங்க. நன்றி விசுவாசம் இல்லாம அந்த காலத்துல எட்டப்பன் சொல்லுவாங்க, இந்த காலத்துல எட்டு பேர் எட்டப்பனா மாதிரி திமுக போயிருக்கிறாங்க. அங்க போய் திரு ரகுபதி அவர்கள் நச்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு, நஞ்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு. இது சரியா? அண்ணா திமுக காரன் உழைப்புல நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க, அண்ணா திமுக அரசாங்கத்தில் நீங்க அமைச்சரா இருந்தீங்க, மறந்துடாதீங்க திரு ரகுபதி அவர்களே. அண்ணா திமுக என்ற கட்சி இருந்தனாலதான் இந்த ரகுபதி என்ற ஒரு ஆளை அடையாளம் காட்டியிருக்கிறாங்க நாட்டு மக்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராண்டா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் இவருக்கு தான் பார்த்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் எதிர்காலத்துல வருவாங்கன்னு எண்ணி அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே இப்படிப்பட்ட அற்புதமான கருத்துள்ள குரலை ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அளித்து விட்டு சென்றிருக்கின்றார். ஆக துரோகிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தொண்டர் நிறைந்த கட்சி, தொண்டர் இந்த கட்சிக்கு வருவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் நடைபெற்றது. அந்த முப்பத்தி ஓரு ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஜாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது, தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கியது அண்ணா திமுக ஆட்சி. சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கிய காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம் என்பதை எண்ணி பார்த்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு வழங்குவது வழங்காது உங்களுடைய விருப்பம். இது ஜனநாயக நாடு. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சியினர் அவதூறு பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். அதை மட்டும் நம்ப வேண்டாம் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதே போல போக்குவரத்து ஊழியருடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் அதையும் அவர்களுக்கு நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தியை சொல்லி.
Taste Daily. Taste the Daily.